தயாரிப்பாளர் கே ராஜன் வந்து அதிரடியான ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் வந்து சூப்பர் ஸ்டாருடைய கூலி படத்துக்கு வந்து அந்த நெகட்டிவ் ரிவ்யூ பற்றியும் பேசியிருக்காரு. அதாவது கூலி படத்துக்கு வந்து என்னதான் நெகட்டிவ் ரிவ்யூ வந்தாலும் கூட வசூல் வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு. Superstar பட்டத்தை யாராலும் பிடிக்க முடியாது, அவர் மட்டும்தான் நிரந்தர Superstar அப்படின்னு கே ராஜன் வந்து பேசியிருக்காரு. என்னதான் திட்டமிட்டே சில வன்மவாதிகள் வந்து கூலி படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்களை பரப்புனாலும் கூட மக்கள் வந்து அதை ஒரு பொருட்டாவே மதிக்கலை. ஏன்னா தலைவரோட படம் அப்படிங்கும்போது எல்லாருமே கட்டாயமாக அதை தியேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. கூலி படத்துக்கு கொஞ்சம் அந்த வசூல் ட்ராப் ஆனதுக்கு, அதாவது இதுவே பிரம்மாண்டமான வசூல் தான், இதை விட அதிகமாகவே வசூல் வந்திருக்கும் கூலி படத்துக்கு மட்டும் யூஏ சான்றிதழ் கிடச்சிருந்ததுன்னா. இப்போ வந்து ஏ சான்றிதழ் அப்படிங்கிறதுனால குழந்தைகளை கூப்பிட்டு போக முடியாமல் நிறைய குடும்பங்கள் வந்து கூலி படத்தை பார்க்காம இருக்காங்க. நம்மளே கூட நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். குழந்தைங்கள்லாம் அவ்வளோ ஏக்கமாக பேசியிருந்தாங்க, எங்களால் தலைவர் படத்தை பார்க்க முடியல அப்படின்னு. அதுக்கு மட்டும் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து வசூல் கட்டாயமாக குறைஞ்சிருக்கும். இதை வந்து திருப்பூர் சுப்பிரமணியத்திலேருந்து திருச்சி ஸ்ரீதர் வரையும் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. மற்றபடி நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் மக்கள் வந்து யாரும் அதை பார்த்துட்டு போய் படம் பார்க்குறவங்க அப்படின்லாம் இல்லை. அதுவும் தலைவர் படத்துக்கு அப்படின்னு வரும்போது கட்டாயமாக எல்லாருமே தியேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. அதனால தான் இந்த கூலி படத்துக்கும் அத்தனை நெகட்டிவ் விமர்சனங்களை வன்மவாதிகள் கக்குனாலும் கூட இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு.